ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஜனகர் சீதாதேவியை பற்றி கூறுகிறார். அப்பொழுது அது மட்டுமல்லாமல் அவர் சொல்கிறார், தனக்கு குழந்தை வரம் வேண்டி புத்திர காமயஷ்டி யாகம் செய்த பிறகு தான் அந்த பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது ஏர் உழும் பொழுது சீதையானவள் தனக்கு கிடைத்தாள் என்றும் அவள் ஐஸ்வர்யம் மிகுந்தவள் என்றும் கூறுகிறார். சீதாதேவியும் புத்திர காமேஷ்டி யாகம் செய்த பின்னரே ஜனகருக்கு கிடைத்தாள். அதே போன்று ஸ்ரீராமருக்கும் தசரதன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தே ஸ்ரீராமரையும் மற்றும் பரதன், லக்ஷ்மணர் அண்ட் சத்ருக்னனையும் பெற்றிருக்கிறார். ஆகையால் சீதாதேவிக்கும் ஸ்ரீராமரும் இருவருமே புத்திர காமேஷ்டி யாகத்தின் மூலமாகவே பிறந்திருக்கிறார்கள். இது ஒரு ஒற்றுமை. இன்னொன்று என்னவென்றால், சீதாதேவியானவள் அந்த சிவதனுசை எளிதாக ஆளக்கூடியவளாக இருந்தால், அதாவது கையாளக்கூடியவளாக இருந்தால், அதே போன்று ஸ்ரீராமரும் அந்த சிவதனுசை எளிதாக கையாண்டார். இது மற்ற பொருத்தம். அது மட்டுமே அல்லாமல் சீதாதேவி லக்ஷ்மியின் அம்சமாக இருப்பவள், ஸ்ரீராமரோ நாராயணனின் அம்சமாக இருப்பவர். அதிலும் அவர்கள் இருவருக்கும் பொருத்தம். அதன் பின்னர் விஸ்வாமித்திரரிடம் அறிவுரை பெற்று ஜனகர் தசரதருக்கு விவரங்களை கூறி அனுப்புகிறார். இதில் இன்னொரு பொருத்தம் என்னவென்றால், தசரதரும் விஸ்வாமித்திரர் அவருடைய அரசவைக்கு வந்து ஸ்ரீராமரை தன்னுடன் அனுப்பும்படி கேட்கிறார் அல்லவா? அப்பொழுது தசரதர் எந்த கவலையில் இருந்தார் என்றால், ஸ்ரீராமருக்கு இன்னும் மற்றவர்களுக்கும் திருமணம் செய்ய வேண்டிய வயது வந்துவிட்டதே, இன்னும் திருமணம் முடியவில்லையே என்றே கவலையில் இருந்தார். அப்பொழுதுதான் விஸ்வாமித்திரர் வந்து ஸ்ரீராமரை அழைத்து செல்கிறார். அதே போன்று ஜனகரும் தன் மகளான சீதாவிற்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்ற கவலையில் இருந்தார். ஸோ ஜனகரும் திருமணம் சீதாவிற்கு செய்ய வேண்டும் என்று இருக்கிறார், தசரதரும் ஸ்ரீராமருக்கும் மற்றவர்களுக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறார். இதுவும் ஒரு பொருத்தம். இப்பொழுது விஸ்வாமித்திரர் மூலமாக அறிவுரை பெற்று ஜனகர் தசரதருக்கு செய்தி அனுப்புகிறார். அந்த செய்தி தசரதரை, அயோத்தியில் இருக்கும் தசரதரை சென்றடைகிறது. தசரதருக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகிறது. அதாவது தனது மகனுக்கு திருமணத்திற்கு பெண் கிடைத்து விட்டாள் என்பது. அது மட்டுமல்லாமல் அந்த செய்தி எவ்வாறு அவருக்கு செல்கிறது என்றால், தன் மகனை பற்றி புகழ்ந்து அவருடைய வீரத்தை எல்லாம் புகழ்ந்து அந்த செய்தி வந்திருக்கிறது. அதாவது தன் மகன் விஸ்வாமித்திரருக்கு உதவியாக தாட்டகையையும் மாரீச்சனையும் சுபாகுவையும் கொன்று விஸ்வாமித்திரரின் யாகத்தை பூர்த்தி செய்வதற்கு உதவியாக இருந்திருக்கிறார். அகல்யாவிற்கு சாப விமோசனம் கொடுத்திருக்கிறார். சிவதனுஷையும் கையாண்டிருக்கிறார் என்ற விவரங்கள் கேட்டு, அதாவது சான்றோன் என்று கேட்கும் பொழுது தன் மகன் இவ்வாறெல்லாம் வீர செயல்கள் புரிந்திருக்கிறார் என்று கேட்கும்போது தசரதருக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகிறது. அவரும் அனைவரையும் அழைத்து கொண்டு மிதிலையை நோக்கி புறப்படுகிறார்கள். இவ்வாறாக ஸ்ரீராமர் சீதாதேவி கல்யாண பேச்சுகள் நடைபெறுகின்றன. மேலும் தெரிந்து கொள்வோம். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீராம ஜெயம்.